வணக்கம். Anuthinamum Aanandham. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திருத்தேவன்குடி கற்கடகேஸ்வரர் சிவனை பற்றி தான். இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. இங்கே இருக்கிற அம்மன் பேர் பேர் அருமருந்து நாயகி. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் எப்பேற்பட்ட நோயும் குணமாகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுவும் ஸ்பெஷலாக கேன்சருக்கு இந்த கோவில் வந்து ரொம்ப சிறப்பான கோவில். ஃபோர்த்து ஸ்டேஜில் இருக்கவங்க கூட இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து எண்ணெய், மெடிக்கேட்டட் ஆயில், மருத்துவ குணமுள்ள எண்ணெயை அபிஷேகம் பண்ணி நம்பிக்கையோட சிவபெருமான் அருளோடு நமக்கு கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், எல்லா வித நோய்களிலேருந்துமே நமக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிறதா நம்பப்படுது. ஒரு தூரம் போய் இந்த சிவனை போய் பார்த்துட்டு வாங்க. யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க போய் பார்த்துட்டு வாங்க. நல்லா இருக்கவங்களும் போய் பார்த்துட்டு வாங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு.
திருஞான சம்பந்தர் இந்த சிவனை பிணி நீக்கும் சிவன்னு பாடியிருக்காரு. ஓம் நம சிவாயா. நன்றி, வணக்கம்.